வணக்கம். இன்றைய அரசியல் ஆடுகளம் நமக்கு சொல்லும் செய்திகள் என்ன பார்க்கலாம். முதல் செய்தி, செங்கோட்டையன் தாவேக்கால சேர்ந்துட்டார். எல்லாருக்கும் தெரியும். நேற்று விஜயை பார்க்க அவங்க அலுவலகத்துக்கு வந்தபோது பார்த்துட்டு வெளியில் வரும்போது பாக்கெட் உள்ள ஜெயலலிதா அவங்க படம் வச்சுருந்தார். நேற்றே சொன்னோம், எல்லாருமே கேட்டாங்க செய்தியாளர், என்ன ஜெயலலிதா படம் வந்திருக்கீங்கன்னா, யார் படம் வேணாலும் வைக்கலாம் விருப்பப்பட்டவங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, அவருடைய தொகுதியில் அவருடைய தவெக அலுவலகம் இருக்குது. அந்த அலுவலகத்தில் பெரிய போஸ்டர் வச்சுருக்காரு. அதில் வேடிக்கை என்னென்னா, இந்த பக்கம் செங்கோட்டையன், அந்த பக்கம் விஜய், பெரிய ஃபோட்டோ. ஃபோட்டோவுக்கு மேலே அடுத்து கொஞ்சம் சின்ன சைஸில் எம்ஜிஆர், ஜெயலலிதா ரெண்டு பேர் பேர் ஃபோட்டோவும் வச்சுருக்காரு. அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் சின்னமாக ஃபோட்டோவாக அண்ணாதுரை அவங்களும் வச்சுருக்காரு. அதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப சின்ன ஃபோட்டோவாக ஒரு 4-5 வச்சுருக்காரு. அதில் நிறையா அது கண்ணுக்கு தெரியல. அதில் காமராஜர் இருக்கார், ஈவேராவையும் வச்சுருக்காங்க. இந்த ஈவேராவை விடவே மாட்டேங்கிறாரு விஜய். கட்சிக்காரங்களும் அந்த ஈவேராவை பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. நான் என்ன சொல்கிறேன், ஈவேராவை வச்சுக்கோங்க, விஜய்க்கும் சொல்கிறேன், ஈவேராவை வச்சுக்கோங்க. ஆனால் ஈவேராவை நீங்கள் எப்படி வச்சுக்கணும் அப்படின்னா, எப்போ வச்சுக்கணும்னா, ஈவேரா கடவுள் இல்லைன்னு சொன்னவர், கடவுளை பற்றி கொச்சையாக பேசியவர், இன்னும் சொல்லப்போனால் கடவுள் சிலைகளை இதெல்லாம் வந்து அசிங்கப்படுத்தினார். அப்போ கடவுள் மறுப்பு உள்ளவர், அவரை நீங்கள் ஃபோட்டோ போட்டிங்கன்னா அப்போ நீங்களும் சாமி கும்பிடாமல் இருக்கணும், அவருடைய கொள்கையை ஏற்றுக்கணும். சும்மா ஃபோட்டோ போட்டுக்கிட்டு அந்த கொள்கையில் மாறுபட்டு இருந்தீங்கன்னா எப்படி? யாருமே கோயிலுக்கு போகக்கூடாது. விஜய் அவங்க அம்மாவுக்கு வந்து சாய்பாபா கோயில் கட்டி கொடுக்குறீங்க. அவங்க உங்கள் மதர், அவங்க அம்மா வந்து திருப்பதி கோயிலுக்கு போகிறாங்க. அப்போ நீங்கள் கூட சர்ச்சுக்கு போவீங்கல்ல, அப்போ கடவுளை கும்பிட்டீங்கன்னா எப்படி நீங்கள் ஈவேரா இப்போ ஃபோட்டோ வைக்கிறீங்க? அதுதானே எங்களுடைய கோட்பாடு தான். ஒரு தலைவர் இதை வச்சிங்கன்னா அவங்க கொள்கையை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அதனால் இப்போ இவர் உங்களுடைய கட்சியில் சேர்ந்த செங்கோட்டையன் சின்ன படமாக இவர் பெரியார் படம் வச்சுருக்காரு. ஆனால் அதில் ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, திருக்குறளில் எழுதி போட்டிருக்கார், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படின்னு சொல்லி செங்கோட்டையன் இப்போ கீழே பெருசாக எழுதி அதுக்கு மேலே ஈவேரா படமும் வச்சுருக்கார், காமராஜர் வச்சு. அவங்கெல்லாம் திருக்குறளில் ஒன்றும் சொல்லு. ஆனால் எந்த திருக்குறளை பார்த்து திருக்குறள் என்பது தங்கத்தட்டில் வைக்கப்பட்ட மலம்னு சொன்னாரோ ஒரு நபர் ஈவேரா, அவர் ஃபோட்டோ வச்சு அதுக்கு கீழே பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு திருக்குறளை போட்டால் அது திருக்குறளை அவமானப்படுத்துகிற மாதிரி தானே. அதனால் செங்கோட்டையனுக்கும் சொல்கிறேன், விஜய் கட்சிக்காரவங்களுக்கும் சொல்கிறேன், திருக்குறளை உபயோகிச்சிங்கன்னா ஈவேரா படத்தை போடாதீங்க. ஈவேரா படத்தை போட்டிங்கன்னா திருக்குறளை உபயோகிக்காதீங்க. இதுதான் எங்களுடைய இது. அடுத்தது செங்கோட்டையன் ஜெயலலிதா அவர்கள் ஃபோட்டோவை போட்டிருக்காரு, எம்ஜிஆர் ஃபோட்டோ, ஜெயலலிதா அவர்கள் ஃபோட்டோ. விஜயும் இனிமேல் அவருடைய பிரச்சாரத்தில் ஜெயலலிதா ஃபோட்டோ போடுவாங்களா? எம்ஜிஆர் ஃபோட்டோ போடுவீங்க, எம்ஜிஆர் ஃபோட்டோ போட்டீங்க, ஜெயலலிதா அவர்கள் ஃபோட்டோவை நீங்கள் போடுவீங்களா அப்படிங்கிறத நாட்டு மக்களுக்கு சொல்லணும். அதனால் நீங்கள் ஃபோட்டோ வைக்கிறதுலாம் பெரிய விஷயம் இல்லை. ஃபோட்டோ வச்சிங்கன்னா அந்த கொள்கைகளுக்கும் உங்களுக்கு சம்பந்தம் இருக்கணும் அப்படிங்கிறது தான் முக்கியம். அதனால் இப்போ செங்கோட்டையன் உபயோகப்படுத்துகிறது பார்த்தாங்கன்னா எம்ஜிஆர் ஜெயலலிதாவை நீங்கள் தேர்தல் பிரச்சாரத்துக்கு உபயோகிப்பீர்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்துடும். அப்படின்னா இவர் விஜயம் வந்து இது தேர்தல் பிரச்சாரத்தில் எம்ஜிஆர் ஜெயலலிதா இதை உபயோகிப்பீங்களா, அதிமுகக்காரவங்க அதுக்கு எதிர்ப்பு தெரிவிப்பாங்களா அப்படிங்கிறதெல்லாம் போக போக பார்க்கணும். அரசியல் களம் மிகப்பெரிய சூடு பிடித்து கொண்டிருக்கிறது. கட்சி தலைவர்களெல்லாம் கொள்கை தலைவர்களெல்லாம் இப்போ புதுசு புதுசாக கொண்டு வராங்க. அதனால் எம்ஜிஆர் தொண்டர்களும் அதிமுக தொண்டர்களும் ஜெயலலிதா அவர்கள் தொண்டர்களும் வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. விஜய் இந்த மாதிரி எம்ஜிஆர் படத்தை ஜெயலலிதா படத்தையும் போடுவதால் அதிமுகவின் ஓட்டுக்கள் விஜய்க்கு மாறுமா அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்து தான் பார்க்கணும். அதிமுக தலைவர்கள் இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கலை. ஜெயக்குமார் மட்டும் சொல்லிட்டார். அவர் எனக்கு ரொம்ப நெருங்கிய தலைவர். யார்? செங்கோட்டையன். அவரை பற்றி நான் எதுவும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் அவரே விஜய் கட்சிக்கு போக போகிறாருங்கிற செய்தி எல்லாம் வந்திருக்கு. ஏன்னா அவர் ராயபுரத்தில் விஜய் கட்சி இது அதிமுக பாஜகவோட கூட்டணி சேர்ந்துட்டதுனால அங்கே கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர்கள் எல்லாம் அவருக்கு ஓட்டு போட மாட்டேங்கிறாங்க, அதனால தான் நான் தோத்தேன் அப்படிங்கிற விரக்தி எல்லாம் பேசியிருந்தார். அதனால் கூடிய சீக்கிரம் அவரும் விஜய் கட்சிக்கு போய்விடுவாரோ அப்படிங்கிற சந்தேகமும் இருக்குது. அதனால் அதிமுகவை டார்கெட் செய்கிறாங்க, குறி வைக்கிறார்கள் விஜய் கட்சி. எம்ஜிஆரின் வாக்குகளையும் ஜெயலலிதா வாக்குகளையும் தன் பக்கம் இழுக்க பார்க்கிறார்கள் அப்படின்னு அதிமுகக்காரங்க குற்றச்சாட்டு சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் குறி வைக்கிறது தப்பு இல்லை, ஆனால் ஜெயலலிதா படத்தையும் நீங்கள் வைக்கணும். அப்போ தான் வந்துக்கிட்டு வந்து அதிமுக தொண்டர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். குறிப்பாக விஜய் வைக்கணும், அண்ணா எம்ஜிஆர் படத்தையும் ஜெயலலிதா அவர்கள் படத்தையும் வைக்கணும். ஈவேரா படத்தை வச்சிங்கன்னா எப்படி ஒரு 10-20 லட்சம் ஓட்டு உங்களுக்கு போயிடும். வைக்கிறதுனா வச்சுக்கணும். நாங்கள்லாம் ஓட்டு போட மாட்டோம். நாங்கள் கடவுளை கும்பிட்றவங்க ஈவேரா படத்தை வச்சிங்கன்னா நாங்கள் யாரும் ஓட்டு போட மாட்டோம். எங்களை ஃபாலோ பண்ணுறவங்க யாரும் ஓட்டு போட மாட்டாங்க. ஈவேரா படத்தை தூங்க மற்ற எல்லா தலைவரும் வச்சுக்கோங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற மற்ற தலைவர்கள் யாரும் வந்து மோசமானவர்கள் இல்லை. எங்களை பொறுத்தவரை அவர் தான் தெய்வங்களை வந்து ரொம்ப நிந்தித்தவர். அதனால் அவரை பெருசாக இது பண்ணி போடும் யாருக்கும் எங்களுடைய ஆதரவும் கிடையாது, எங்களுடைய ஓட்டும் கிடையாது.
எங்களுடைய உங்கள் ஆதரவாளர்கள் ஓட்டும் கிடையாது அப்படிங்கிறத நான் ஆரம்பத்திலிருந்தே தெள்ள தெளிவாக சொல்லி வருகிறேன். சில பேர் சார் விஜய்க்கு சப்போர்ட் பண்ணாதீங்க சப்போர்ட் பண்ணாதீங்கிறாங்க. அது எப்படி சப்போர்ட் பண்ண, நல்ல விஷயம் இருந்தால் சப்போர்ட் பண்ணி தானே ஆகணும். நம்ம சேனலில் எல்லாவங்களும் இருக்காங்களே, விஜய் ரசிகர்களும் நிறைய பேர் இருக்காங்க. அதனால் ஒவ்வொருத்தரையும் தாக்கணுங்கிறதெல்லாம், தாக்கும்போது தாக்குவோம், தூக்கும்போது தூக்குவோம், நல்ல விஷயம் செய்யும்போது பாராட்டுவோம். இந்த இப்போ சொல்லலையா, ஈவேரா படத்தை போட்டிங்கன்னா எங்கள் ஓட்டு கிடையாதுன்னு சொல்கிறோம்ல. எங்களுடைய இறைபக்தி இருப்பவர்கள் ஓட்டு யாருமே நீங்கள் ஈவேரா படத்தை வைத்தால் போட மாட்டோம், போடவும் விட மாட்டோம். இறைபக்தி இருப்பவர்கள் எல்லோரும் நாங்கள் இப்போ திமுகவை எதிர்ப்பதற்கும் காரணம் அதுதான். எம்ஜிஆரும் சரி, ஜெயலலிதா அவர்களும் சரி, ஈவேரா படத்தை பெருசாக போட்டு ஓட்டு கேட்டதில்லை. அண்ணா படத்தை தான் அவங்க பெருசாக போட்டாங்க. அதனால் இது தமிழக வெற்றி கழகத்தின் விஷயம் இன்றைக்கி செங்கோட்டையனில் ஆரம்பிச்சிருக்கு. இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த விஷயம் புரியும் அப்படிங்கிறது முதல் கட்ட கருத்து. அடுத்தது, நேற்று உதயநிதி பிறந்த நாள், நேற்றே கொஞ்சம் சொன்னோம். இன்றைக்கி புது புது விஷயம் வந்திருக்கு. என்னென்னா, சேகர்பாபு என்ன பண்ணிட்டார், உதயநிதி பிறந்த நாள் பேர் மாற்றிட்டார். மனிதநேய உதயநாளாம். மனிதநேய என்ன பண்ணார் இப்போ உதயநிதி? நான் என்ன சொல்கிறேன், கொண்டாடுங்க. ஆனால் பெரிய ஆளுங்களுக்கு தான் இந்த பிறந்த நாள் கொண்டாடுவாங்க. இப்போ காந்தி ஜெயந்தி, நேரு பிறந்த நாள் விழா, ஒவ்வொருத்தருக்கும் அது மாதிரி கொண்டு வாங்க. இவர் தேவ ஜெயந்தின்னு பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் கொண்டு வாங்க. காமராஜர் பிறந்த நாள் அப்படின்னு அதை கொண்டாடுவாங்க. வ.உ. சிதம்பரனார் பிள்ளை அவருடைய பிறந்த நாளும் அவங்கவுங்க ஆதரவாளர்கள் கொண்டாடுறாங்க. அது மாதிரி ஆதரவாளர்கள் கொண்டாடுற அளவுக்கு பெரிய ஆளாக இன்னும் ஆகலை. அவர் வந்து ஒரு சாதாரண அரசியல் கட்சியில் இளைஞரணி செயலாளராக இருக்கிறார். ஏதோ கேக்கு வெட்டுங்க, உங்கள் ஆதரவாளர்கள் பண்ணுங்க. அது என்ன மனிதநேய உதய நாள்னு இப்படி எல்லாம் இதெல்லாம் பேசுனீங்கன்னா அது பொருத்தமாக இல்லை. என்ன மனிதநேய விஷயங்களை உதயநிதி செய்து விட்டார்? மனிதநேய முக்கிய விஷயங்களை செஞ்சவங்களுக்கு தான் அது வரும். இப்போ சைதை துரைசாமி அவர்கள் வந்து மனிதநேய இதுன்னு வச்சுருக்காரு. அதில் ஐஏஎஸ் ஐபிஎஸ் படிக்கிறவங்களுக்கெல்லாம் இலவசமாக பயிற்சி கொடுக்குறாரு. அவர் இப்போ மனிதநேய இதுன்னு சொல்லலாம். தங்கி சாப்பாடுலாம் ஃப்ரீயாக போடுறாரு. அவரை மனிதநேயம். அது மாதிரி உதயநிதி ஏதாச்சும் மனிதநேய விஷயங்கள் செஞ்சுருந்தா மனிதநேய உதய நாள்னு கொண்டாடலாம். ஒன்றுமே இல்லாமல் மனிதநேய உதய நாள்னு பாவம் சேகர் பாபு மட்டும் கொண்டாடிக்கிட்டு இருக்கார் அந்த மாதிரி. ஆனால் மினிஸ்டர் பெரிய கருப்பன் இருக்கார். அவர் உதயநிதி பிறந்த நாளை வந்து நம்ம சேகர் பாபு மாதிரி பெரும் பாராட்டு மட்டும் தெரிவிக்கலை, ரெக்கார்ட் டான்ஸ் போட்டு கொண்டாடுறாரு அவர். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், ரெக்கார்ட் டான்ஸு. அது மேடையில் ஆடினவங்கள பக்கத்தில் கூப்பிட்டு ஒரு முன்னாடி கீழே இறங்கி எல்லாம் ஆட சொல்கிறாரு. அவர் ஒரு உதயநிதியை பிறந்தனால அவர் வேறு விதமாக கொண்டாடுறாரு. இந்த வீடியோவை பாருங்கள்.
அதுக்கடுத்தது என்னன்னு கேட்டிங்கன்னா பொன்முடி, அவர் இந்த மந்திரி பதவி விட்டு தூக்கிட்டாங்க. மந்திரி பதவி விட்டு தூக்குனதுலேருந்து அவர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு கேட்டிங்கன்னா, எப்படியாச்சும் திருப்பி மந்திரி பதவியை வாங்கணும்னு ஸ்டாலினுக்கு அழுத்தம் கொடுக்குறாரு. ஒன்றும் நடக்கலை. அவங்க ஸ்டாலின் கிச்சன் கேபினட் வீட்டுக்கு அழுத்தம் கொடுத்தாரு, ஒன்றும் நடக்கலை. சரி, அப்போ உதயநிதிக்கு அழுத்தம் கொடுத்தா தான்டா நமக்கு வந்து அடுத்து மந்திரி கிடைக்கும்னு பிறந்த நாளை பயன்படுத்திட்டார். பயன்படுத்திட்டு என்ன குண்டை தூக்கி போடுறாரு? இளைஞர்கள் ஆதரவு வந்து தமிழ்நாட்டிலே ஒரே ஆளுக்கு தான் இருக்கான், உதயநிதிக்கு.
ஏன்னா இன்னைக்கு யாரோ சொல்லிங்கிறான் நான் தான் இளைஞர்லாம் என் கூட இருக்கான்னு. ஆனால் இளைஞர்கள் என்றும் இன்று நம்முடைய எந்த துறையில் நுழைந்தாலும் வெற்றியாக மாற்றுகின்ற உதயநிதி அவர்களுடைய பின்னால் தான் தமிழகத்தினுடைய இளைஞர்கள் இருக்கிறார்கள் என்பதை யாரும் மறுக்க முடியாது.
அது என்னத்தை சொல்கிறது? இப்படியெல்லாம் பேசுனா அவன் நம்ம பேசுனா கோவிச்சுக்கிறாங்க முன்னாள் மந்திரிகள். உங்கள் உண்மையை பேசித்தானே ஆகணும். முன்னாள் மந்திரிகள்னால் அப்படி தானே கோவிச்சுக்கிறீங்க, உண்மை தானே? நீங்கள் உங்களுக்கு எல்லா இளைஞர்களின் ஆதரவும் உதயநிதிக்கு இருக்குன்னா எந்த இளைஞர் ஆதரவு இருக்குன்னு சொல்லுங்கள். இளைஞர்கள் ஆதரவு, சிறுவர்கள் ஆதரவு எல்லாம் அதில் பெரும்பாலானவங்க விஜய்க்கு தானே இருக்காங்க. அடுத்தது அஜித்துக்கு தான் இருக்காங்க நிறைய பேர். அவர்களெல்லாம் விஜய்க்கு தான் ஓட்டு போட போகிறோம்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இளைஞர்கள் மத்தியில் விஜய் அஜித்தை தவிர வேறு யாருக்கும் இதாக இருக்கிறதா எங்களுக்கு தெரியலை. ஈவன் ரஜினிகாந்த் அவர்களுக்கு கூட கொஞ்சம் மெச்சூரானவங்க, வயசானவங்க அவங்க தான் ஆதரிக்கிறாங்க, பெண்கள் ஆதரிக்கிறாங்க, படத்தை விரும்பி பார்க்குறாங்க. ஆனால் ஓட்டுக்குன்னு ஆதரவு வந்து இளைஞர்கள் மத்தியில் விஜய் அவர்களுக்குத்தான் அதிகமாக இருக்கிறது. அடுத்து வேணால் அஜித்தை சொல்லலாம். உதயநிதிக்கு இளைஞர்கள் ஆதரவு அதிகமாக இருக்குதுன்னு சொன்னால் அது கொஞ்சம் அதிகப்படியான விஷயமாக தெரியுது. ஏதோ மந்திரி பதவியை திருப்பி வாங்கிடலாங்கிறதுக்காக பொன்முடி இவர் ஒரு பொய் மூட்டையை அவிழ்த்து விடுகிறார். அவர் படத்துலையும் இப்போ நடிக்கிறது இல்லை உதயநிதி. ஏதோ பிறந்த நாளுக்கு ஒரு பையன் சொல்கிறாருன்னு நம்ம போயிட வேண்டியது தான். அடுத்தது கமலஹாசன். அவர் உதயநிதி இதுக்கு ரொம்ப வித்தியாசமாக கொடுத்துருக்காரு. அது எப்படின்னா தலையை பிச்சுக்கணும். நீங்கள் கமலஹாசன் பேசுனது நான் விளையாட்டுக்கு சொல்ல, இப்போ நான் சொன்னதெல்லாம் சொல்ல போகிறேன், நீங்களும் தலையை பிச்சுக்கணும், நானும் தலையை பிச்சுக்கணும். அவர் என்ன சொல்கிறாரு அப்படிங்கிறத புரியலை. அவர் இது திமுகவை தாக்குறாரா, கருணாநிதி அவர்களை தாக்குறாரா, ஸ்டாலினை தாக்குறாரா? ஆனால் உதயநிதியை மட்டும் தூக்குறார். உதயநிதியை தூக்கித்தானே ஆகணும், அதுக்கு காரணம் இருக்குல்ல. சரி, என்ன தாக்குறாரு, எதை தூக்குறாரு அப்படின்னு பார்ப்போமா? மொதல் விஷயம், வந்தாரை வாழ வைப்போம் என்று இருந்தாலும் வந்தவர்கள் எல்லாருக்கெல்லாம் வாகை சூட வேண்டும் என்று நினைக்கக்கூடாது. ஏதாச்சும் புரியுதா?
வந்தாரை வாழ வைக்கும், ஆனால் வந்தவரெல்லாம் வாயை சூட வேண்டும் என்று நினைக்கக்கூடாது.
வந்தாரை வாழ வைப்போம் என்று இருந்தாலும்னா யார் வந்தார்? வந்தேரின்னு யாரை சொன்னாங்க? வேறு மாநிலத்திலிருந்து இங்கே வந்தவங்களை வந்தேரின்னு எல்லா பேரும் யாரை சொல்கிறாங்க?
அவங்க பக்கம்தான் அவர் போயிருக்காரு. வந்தாரை வாழ வைப்போம் என்று இருந்தாலும்னா அப்போ கருணாநிதி அவர்கள் அவங்க குடும்பம்லாம் ஆந்திராவிலேருந்து வந்ததை இங்கே வாழ வச்சாங்கங்கிறத குத்தி காட்டுறாரு. அப்போ அவங்க குடும்பத்தையே தாக்குறாரு. அவங்கக்கிட்டே எம்பி சீட்டு வாங்கிட்டு வந்தாரை வாழ வைக்கும் அப்படின்னு சொல்லி வந்தேரிங்கிறார் அவங்கள. அப்போ அவங்க ஏன் அப்படி சொன்னாருன்னு தெரியல. ரெண்டாவது, வந்தவர்களையெல்லாம் வாகை சூட வேண்டும் என்று நினைக்கக்கூடாதான். அப்போ வந்தவர்களெல்லாம் வாகை சூடக்கூடாதுன்னா விஜயை தாக்குறாரு.
வாகை சூட வேண்டும் என்று வந்தால் எங்கள் போர்க்குணம் விட்டகலாது.
ஏன்னா இவர் கட்சியை ஆரம்பித்து போனி ஆகலை, ஒரு எம்பி சீட்டை வாங்கிட்டு அவங்களோட போயிட்டார். வயிற்றுச்சல், என்னடா நமக்கு பின்னாடி வந்த ஜூனியர் விஜய், நம்ம எவ்வளோ சினிமா அதில் இருக்கோம், நம்மளாலேயே அரசியலில் ஜெயிக்க முடியலை, இந்த விஜய் நேற்று வந்துட்டு இப்போ வந்து அரசியலில் ஃபேமஸ் ஆயிடுச்சுங்கிற வயிற்றுச்சல். அதனால தான் வந்தவர்களெல்லாம் வாகை சூட வேண்டும் என்று நினைத்தால் அது முடியாது அப்படின்ட்டு முதல் லைனில் கருணாநிதி அவங்க குடும்பத்தை தாக்கிட்டு, ரெண்டாவது லைனில் விஜயை போட்டு தாக்கிறார். அடுத்தது மூணாவது லைன், அதுக்கும் அர்த்தம் சொல்லுங்கள் நீங்கள். நான் புரிஞ்சுக்கிட்ட அர்த்தத்தை நான் சொல்கிறேன், உங்களுக்கு சரியானு பாருங்கள், இல்லைன்னா வேறு அர்த்தம் இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள். அடுத்தது என்ன சொல்கிறாரு, எங்களுடைய போர்க்குணம் விடாதுங்கிறாரு. யாருக்கு போர்க்குணம் எனக்கு தெரியல. ஏன்னா அவர் வந்து ரிமோட்டை போட்டு உடைச்சார். ஒரு டிவியில் வந்து ஸ்டாலின் படம் போட்டு அவர் பேசுகிறத பார்த்த உடனே ரிமோட்டால் டிவியை உடைச்சார், டிவி ரிமோட்டை உடைச்சார்.
அந்த கலைஞரின் மகனாக இருக்கக்கூடிய நான் சொல்லுகிறேன்.
देश जो सजा करेगा वो सजा भुगतने।
தர்மம் தன் வாழ்வதனை சூது.
I am not prepared to answer you. You are anti-Indian.
முடிவு பண்ணிட்டீங்களா? யாருக்கு ஓட்டு போட போறீங்க?
அந்த போர்க்குணத்தை தான் சொல்கிறாருன்னு நினைக்கிறேன். எங்களுடைய போர்க்குணம் அப்படின்னு இவருக்கு போர்க்குணம் இருக்கிற மாதிரி. போர்க்குணம்னா போராடணும், ஸ்பாட்டுக்கு போகணும், பெரிய போராட்டம் நடத்தணும், கைதாகணும், அதுதான் என் போர்க்குணம்ங்கிறது. அதுதான் சும்மா ரிமோட்டை போட்டு உடைச்சதெல்லாம் போர்க்குணம் அப்படிங்கிறத ஏற்றுக்கொள்ள முடியாது. அடுத்த லைன் அது. அது எங்களுடைய போர்க்குணம்னு ஏன் சொன்னாருன்னா அவருக்கும் தெரியல, நமக்கும் தெரியல. ஏன்னா இவருக்கு போர்க்குணம் இருக்கிற மாதிரி தெரியல ரிமோட்டை உடைச்சதை தவிர. அதனால் எதுக்கு அது சொன்னாருன்னு புரியலை. ஆனால் நான் புரிஞ்சுக்கிட்டது இதுதான். அடுத்தது என்ன சொல்கிறாரு, நாளை சூரியன் வருங்கிறாரு. அப்போ இப்போ இருக்கிறது உதய சூரியன் கட்சி தானே இருக்குது. நாளை சூரியன் வரும்னா அப்போ இப்போ இருக்கிறது சூரியன் இல்லையா? அப்போ ஸ்டாலின் அட்டாக் பண்ணுறாரு. அப்போ ஸ்டாலினுக்கு வந்து அவர் உதய சூரியன் அவருக்கு சொந்தம் இல்லைங்கிற மாதிரி சொல்கிறாரு. நாளை தான் சூரியன் வருங்கிறாரு. அப்போ இன்றைக்கு இருப்பது சூரியன் இல்லைன்னு அப்படின்னு சொல்கிறார். இருட்டை கண்டு பயப்பட வேண்டாம்ங்கிறாரு. அடுத்து எந்த இருட்டு? 2021லேருந்து 2026 வரை ஸ்டாலின் இருந்து நடத்தின இந்த 5 வருட ஆட்சியை இருட்டுன்னு சொல்கிறாருன்னு நினைக்கிறேன். இருட்டை கண்டு பயப்பட வேண்டாம்ங்கிறாரு. அதுக்கடுத்தது தான் சொல்கிறாரு, உதயம் வரும், உதய நிதியும் வருவார். முடிச்சிட்டார்.
நாளை சூரியன் வரும். இருட்டை பார்த்து பயப்படாதீங்க. இருட்டை பார்த்து நான் பயப்பட மாட்டேன். ஏன்னா விடி, அப்போ உதயம் வரும்.
உதயநிதியும் வருவாரு. முதல்ல.
முடிக்கும்போது பக்கா காலில் விழுந்துட்டு ஐஸ் வச்சுட்டு முதல்ல கருணாநிதியை தாக்கினார், அதுக்கப்புறம் விஜயை தாக்கினார். ஒரு பிறந்தநாள் வாழ்த்துல பாருங்க, இருண்டு மறைந்து விடுங்கிறார், சூரியன் இன்னமே தான் வருங்கிறார். ஸ்டாலினை தாக்கினார். கடைசியாக உதயநிதியை தூக்கினார். என்ன சொல்லிட்டார்னா, உதயம் வரும், உதயநிதியும் வருவார். ஏன் அவர் மட்டும் தூக்குறாருன்னா, அங்கே ரஜினிகாந்தை வச்சு படம் எடுக்கிறார். அது ஒரு 200-300 கோடி பட்ஜெட்டு. பணம் வந்து உதயநிதிகிட்ட தான் வாங்க முடியும். இப்போ உதயநிதி இவங்க தானே பணம் கொடுக்குறாங்க. அதனால் அந்த படத்துக்கு பணம் வாங்குறதுக்கு, ஃபைனான்ஸ் பண்ணுறதுக்கு, நிதி கொடுக்கறதுக்கு அட்ஜஸ்ட் பண்ணுவாருன்னு சொல்லி இந்த பிறந்த நாளை சாக்கா வச்சு ஒரு பக்கம் விஜயை தாக்கி, ஒரு பக்கம் கருணாநிதி அவர்கள் குடும்பத்தை தாக்கி, இன்னொரு பக்கம் ஸ்டாலினையும் தாக்கி, அவர்களுடைய ஆட்சியை இருண்ட காலம் இருட்டு அப்படின்ட்டு அவ்வளவும் சொல்லி குழப்பி விட்டார். ஏதோ இப்படி தான் வாழ்த்து சொல்லியிருக்காரு அப்படிங்கிறது அடுத்த கட்ட செய்தி. அடுத்தது மா சுப்பிரமணியம் அவர் ஏதோ மனசில் வச்சுக்கிட்டு அவர் ஒரு இதை பேசியிருக்கார். அது விஜய் வச்சுக்கிட்டு தான் பேசுகிறாருன்னு நினைக்கிறேன். எங்கள் கட்சியில் ஜெனரேட்டர்களை உடைப்பவர் கிடையாதான். அதாவது கரூரில் ஜெனரேட்டரை உடைச்சிட்டாங்களாம். அது யார் உடைச்சா? உண்மையிலே விஜய் ஆளுங்க உடைச்சாங்களா, இல்லை வேறு ஆளுங்க, இவங்க ஆளுங்க உடைச்சாங்களான்னு சிபிஐ விசாரிச்சுக்கிட்டு அதுக்குள்ளே அவர் எங்கள் கட்சியில் ஜெனரேட்டர்களை உடைப்பவர் கிடையாதுங்கிறார். ஆனால் அது கரெக்டு, உங்கள் கட்சியில் ஜெனரேட்டர் உடைக்கிறவங்க கிடையாது. ஆனால் கடைக்கு கடை போய் பிரியாணியை சாப்பிட்டுட்டு காசு கொடுக்காம அங்கே கடையில் இருக்கிறவனை அடித்து போடுறவன் உங்கள் கட்சியில் இருக்கான், அதை ஒத்துக்கிறீங்கல்ல. அதனால் ஜெனரேட்டருக்கு உடைக்கிறவங்க கிடையாதுன்னா ஏதோ நீங்கள் ரொம்ப உத்தமர் மாதிரி பேசாதீங்க. அடுத்தது ஆம்புலன்ஸ் டிரைவர்களே அடிப்பவர் எங்கள் கட்சியில் கிடையாதுங்கிறார். ஆனால் பொம்பளை போலீஸாக கையை பிடிச்சி இருக்கிறவங்க உங்கள் கட்சியில் இருக்கான், அதை ஒத்துக்கணும்ல. உருகம்பாக்கத்தில் திமுக கூட்டம் நடக்கும்போது பாதுகாப்புக்கு 2 பொம்பளை போலீஸ் வந்தால் கையை பிடிச்சி இழுத்தானாலே, இவங்களை ஜெனரேட்டருங்களை அடித்து நொறுக்கணவங்க கிடையாதுன்னீங்கல்ல. உங்களை இங்கே வந்துக்கிட்டு ஒரு கார்ப்பரேஷன் ஏஇ அரசாங்க ஊழியர், அவரை போய் உங்கள் திமுக எம்எல்ஏ கன்னத்தில் எறிஞ்சார். இவனாச்சும் ஜெனரேட்டர் அடித்தான், அவன் அரசு ஊழியர்களே அடிக்கிறான் உங்கள் ஆள். அவன் பூரா உங்கள் கட்சியில் தானே இருக்கான். யோகியர் மாதிரி பேசுகிறீங்க. மின்கம்பம் மீது ஏறுபவர்கள் எங்கள் கட்சியில் கிடையாதான். மின்கம்பத்தில் இருக்கிற இரும்பு பூரா திருடிட்டு போய் வித்துறான் உங்கள் ஆள். மீட்டிங்க்கு வந்துக்கிட்டால் வாழைத்தோப்பு, வாழை மரம், கரண்டி, வாளி, உப்பு பாக்கெட்டு எல்லாத்தையும் திருடிட்டு போகிறான். மின்கம்பத்தின் மீது ஏறுபவர்கள் கிடையாது. அவன் விஜய் கட்சியில் இருக்கிறவர்களாச்சும் மின்கம்பத்தில் ஏறி விஜயை பார்க்கணுன்னு ஏறுறான். உங்கள் ஆளுகள்லாம் மின்கம்பத்திலே இருந்து இரும்பு திருடுறதுக்கு தானே போகிறான். யோகியர் மாதிரி போடுறாங்க. ஆனால் ஒரே விஷயம், அதெல்லாம் எல்லா கட்சியிலும் இருந்தாலும் ஒரே ஒரு ஆள் மட்டும் உங்கள் கட்சியில் தாங்க இருக்காங்க.
வேறு கட்சியில் இல்லை. அந்த சார் வந்து உங்கள் கட்சியில் தான் இருக்காங்க. வேறு தமிழ்நாட்டில் எந்த கட்சியை நீங்கள் தேடினாலும் அந்த சார் உங்கள் கட்சியில் தான் இருக்கார். நான் ஜெயிலில் வந்து ஞானசேகரனை பார்த்தேன். ஞானசேகரன் மனம் திறந்து பேசினார். நிறைய விஷயம் ஞானசேகரன்ட்ட பகிர்ந்திருக்கிறார். காலம் பதில் சொல்லும், வருங்காலத்தில் என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பாருங்கள் அப்படிங்கிறது அவர் மா சுப்பிரமணிக்கு நம்ம சொல்லக்கூடிய பதில். அடுத்தது திருமாவளவன் விஜயை பற்றி சொல்லியிருக்காரு. திருமாவளவன் சொல்கிறாரு, விஜய் மொத மொத கட்சி ஆரம்பிக்கும் போது அவருக்கு ஆதரவு கொடுத்தவன் நான் தான். ஆனால் அவர் தனித்துவமாக இருக்க வேண்டும், அவருக்கு பின்னாடி யாரோ இருந்து அவரை இயக்குகிறார்கள் என்று எனக்கு சந்தேகம்ங்கிறார். சும்மா குத்தம் சொல்லணும்னு சொன்னேன் எப்படி? திருமாவளவன் வந்து யாரோ இயக்குறாங்களா? ஆனால் அவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்க தெரியுமா? திமுக காரங்க, அதிமுக, bjp எல்லாம் விஜய் வந்து கருப்பு சோப்பு போட்ட சைக்கிளை வந்து ஓட்டு போட வந்தார் அப்போ, அதனால் அவருக்கு திமுக ஆதரவோடு இருந்தாருன்னு குற்றம் சாட்டுறாங்க. அதுக்கு என்ன பதில் சொல்கிறீங்க திருமாவளவன்? அது மட்டும் இல்லை, சாருக்கு ஆதரவு கொடுக்குறாரு திமுக கொடுத்த மாதிரி அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் திமுக இயக்குதுன்னு அவங்க சொல்கிறாங்க சில பேர். அதுக்கடுத்தது இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, ஈவேரா படத்தை போடுறாரு, அண்ணா படத்தை போடுறாரு, இவர் திமுகவின் ஆதரவாளர் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் வந்து இவருக்கு பின்னால் யாரோ இயக்குதுன்னு சொல்கிறது நீங்கள் பாஜகவை தான் சொல்கிறீங்கிறது என்னுடைய கருத்து. ஆனால் பாஜக இயக்குறதுங்கிறதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். விஜய் கிளீனாக சொல்லிட்டாரு, பாஜகவுடன் எந்த நிலையிலும் கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டார். அப்புறம் பாஜக இயக்குது பாஜக இயக்குதுன்னா என்ன அர்த்தம்? நீங்கள்லாம் கொள்கையை பற்றி பேசலாமா? நீங்கள் யார் அதிகம் சீட்டு கொடுக்குறாங்களோ அவங்க பக்கம் போயிடுவீங்க. பாஜக பின்னாடி இருந்து இயக்குதுங்கிறீங்க, இதே பாஜக 15 சீட்டு கொடுக்குறேன்னா அந்த பக்கம் போயிடுவீங்க. இதே விஜய் வந்துக்கிட்டு 15 + 50 கோடினா அந்த பக்கம் போயிடுவீங்க. அப்படி தானே மக்கள் நல கூட்டணியில் சசிகலா சொன்னோன்னே 4 பேர் ஓட்டை பிரித்து dmk தோக்கடிச்சிங்கல்ல. அதனால் கொள்கையை பற்றியோ இதை பற்றியோ நீங்கள் பேசக்கூடாது. குறிப்பாக விஜயை பற்றி வந்து இது பண்ணாதீங்க, கிரிட்டிசைஸ் பண்ணாதீங்க, விஜயை பற்றி விமர்சனம் செய்யாதீர்கள். ஏன்னா உங்களுடைய முகையை திரும்பி பாருங்கள், உங்களுடைய அரசியல் வாழ்க்கையை திரும்பி பாருங்கள் அப்படிங்கிறது தான் என்னுடைய இது. இப்போ இது வந்து bjp ஆனால் அவருக்கு விஜய்க்கு பின்னாடி நிற்குது அப்படிங்கிறதை ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படிங்கிறது தான். மற்றவர்களுக்கு சந்தேகம் வந்து அவர் ஈவேரா படம் அண்ணா படம்லாம் போடுறதுனால இவர் திமுகவின் சாயலாக இருக்குமோ, சாரை கூட ஆதரிக்க எதிர்க்கிறாரே அப்படின்னு தான் மற்றவர்கள் பேசுகிறாங்க அப்படிங்கிறத திருமாவளவன் அவர்களுக்கு பதிலாக சொல்ல விரும்புகிறோம். அடுத்தது அதே திருமாவளவன் இன்னொன்று சொல்கிறார், சென்னை உயர்நீதிமன்றத்தில் பெரும்பாலான பிராமண நீதிபதிகள் தான் இருக்காங்கப்பாங்கிறார், மற்ற ஜாதிக்காரவங்க இல்லை, இது மிகப்பெரிய அநீதிங்கிறது. நான் என்ன சொல்கிறேன், நீதித்துறையை விட்டு வைங்க, நீதித்துறையில் உங்கள் ஜாதி என் ஜாதி இருக்கணும்னு அவசியம் இல்லை. நீதித்துறையில் நல்ல மனிதர்கள், மனசாட்சி உள்ள மனிதர்கள் இருக்கணும். கட்சி சார்புள்ளவங்க இருக்க முடியாது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. அப்படி தான் இருக்கணும். நீங்கள் சொல்கிறபடி வெறும் பிராமணர்களாக அவங்க போடுறதில்லை. நீதித்துறைக்கு ஹைகோர்ட்டுக்கு எப்படி போடுறாங்க நீதிபதிகள்னால், மாவட்ட நீதிபதியாக இருந்து பணிமூப்பின் அடிப்படையில் வர்றவங்கள ஒரு பகுதி போடுறாங்க. அதனால் இவங்க நினச்சாலாம் போட முடியாது. மாவட்ட நீதிபதி யார் சீனியரோ அவங்கள தான் போடுவாங்க. வக்கீல்கள்லேருந்து போடுறாங்க, அதில் திறமை பார்க்குறாங்க. இது மாதிரி வக்கீலாக இருந்து எத்தனை வழக்கில் வருஷத்தில் ஆஜரானார், எத்தனை வழக்குகளில் வந்து ஜெயிச்சிருக்காரு, இவர் மீது என்னென்ன புகார்கள் இருக்குது, இதெல்லாம் பார்க்குறாங்க. ஒரு பெட்டிஷன் நீங்கள் போட்டிங்கன்னா இவருக்கு வந்து நீதிபதியாக வந்து வந்து வருது, இவர் மேலே இந்த குற்றச்சாட்டு இருக்குன்னு போட்டிங்கன்னா அவங்கள தூக்கிடுவாங்க. ஒரு அப்பழுக்கு இருக்கக்கூடாது, அப்படி தான் போடுறாங்க. காலேஜியம்னு பேர். இங்கேருந்து ஹைகோர்ட்லேருந்து ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க, சுப்ரீம் கோர்ட்டில் அதெல்லாம் பார்ப்பாங்க. அப்போ எத்தனையோ பேர் பெட்டிஷன் போட்டுக்கிட்டே இருப்பாங்க, இவர் சரியில்லை, இவர் மேலே இது. இதையெல்லாம் அலசி ஆராய்ந்து அதற்கு பிறகுதான் அவர்கள் நீதிபதியை தேர்ந்தெடுக்கிறார்கள். அதில் பிராமணர்கள் அதிகம் வராங்க, மற்ற ஜாதிக்காரவங்களும் நல்லவர்கள்லாம் அதில் வந்துடுறாங்க. அதனால் ஜாதியின் அடிப்படையில் பேசாதீங்க. உங்கள் ஆள் தான் சொன்னார் ஆர்எஸ் பாரதி, கருணாநிதி போட்ட பிச்சையா நீதிபதிகளுக்கெல்லாம்னாரு. அப்போ கருணாநிதி அப்போவே பிராமணர் இல்லாதவர்களுக்கு பிச்சை நிறைய போட்டிருக்கலாமே, உங்கள் ஸ்டாலின் வந்து நிறைய பிச்சை போட்டிருக்கலாமே மற்ற ஜாதிக்காரர் அவங்கள நீதிபதிகளாகிறதுக்கு. அதனால் நீதித்துறையில் அரசியல் இருக்கக்கூடாது, என்னுடைய கருத்து அதுதான். அதெல்லாம் பேசி தான் நான் வந்து இன்றைக்கி வந்து வழக்கை நான் இது பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீதிபதிகளை பேசினேன்னு சொன்னாங்க, மனசாட்சியுடன் தான் பேசினேன்னு ஒழிய சுப்ரீம் கோர்ட்டே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீதித்துறையையும் தீர்ப்பையும் நீங்கள் விமர்சிக்கலாம், அதால் அது ஒரு நல்ல ஒரு ஃபேர் கிரிட்டிசிசமாக இருந்தால் விமர்சிக்கலாம் அப்படி தான் சொல்லியிருக்காங்க. நீங்கள் சொல்லக்கூடிய விஷயம், ஏன்னா உங்களுக்கு இருக்கிற பேச்சுரிமையில் ஆதாரங்கள் இருந்தால் நீங்கள் பேசலாம்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் அதே சமயத்தில் நீங்கள் பேசுகிறதுக்கு ஆதாரம் இல்லை. ஜாதியை பிரித்து நீதிபதிகளை பிரிக்காதீர்கள், நீதிபதிகளை நல்லவர்களை ஆதரியுங்கள், கெட்டவர்களை நாம் விமர்சிக்கலாம், அதில் தவறில்லை அப்படிங்கிறது தான் என்னுடைய திருமாவளவனுக்கு நான் கொடுக்கக்கூடிய பதில். அடுத்தது நம்ம துரைமுருகன், அவர் என்ன சொல்கிறாரு, அவர் ஒரு 85 வயசாச்சு, அவர் பேசினா எல்லாம் நம்புகிறாங்க. அண்ணா இறந்த பிறகு கருணாநிதி மட்டும் இல்லாமல் இருந்திருந்தால் என்ன திமுகவை எப்போ ஊற்றி மூடியிருப்பாங்கங்கிறார்.
அண்ணா மறைந்த பிறகு கலைஞர் மட்டும் இந்த இயக்கத்தினுடைய தலைவனாக வராவிட்டால் இந்நேற்ற முன்னேற்ற கழகம் பல இடங்களிலே மூடிவிட்டிருப்பார்.
எப்போ ஊற்றி மூடினாங்களே அண்ணா இறந்த பிறகு, துரைமுருகனுக்கு தெரியாதா? அண்ணா இறந்த உடனே 69இல் கருணாநிதி 2 வருஷம் முதலமைச்சராக இருந்தார், 69 to 71. அப்போவே ஊற்றி மூடுறது அவ்வளோ கெட்ட பேர் ஆயிடுச்சு. அப்போவே திமுக மூடுற மாதிரி தான் இருந்தது. அப்போ தான் கருணாநிதி அவர்கள் எம்ஜிஆர் போய் கெஞ்சி எனக்கு எப்படியாச்சும் பிரச்சாரம் பண்ணுங்க, இல்லைன்னா திமுக அழிஞ்சிடணும்னு எம்ஜிஆர் போய் பிரச்சாரம் பண்ணார். இல்லைன்னா 71லேயே மூடியிருப்பாங்க. அப்புறம் 72ல் எம்ஜிஆர் வந்த உடனே கட்சி ஆரம்பித்து 73ல் தான் ஃபஸ்ட்டு மூடினார். திண்டுக்கல் எலெக்ஷன் வந்த உடனே திமுக 3வது இடத்துக்கு போச்சு. அப்போ ஊற்றி மூடினது யார்? அப்போயே மூடியாச்சு. எம்ஜிஆர் மூடினார் 73ல் திமுக இடைத்தேர்தல், இது திண்டுக்கல் இடைத்தேர்தல். அதுக்கப்புறம் திரும்பி எந்திரிக்கவே முடியலையே நீங்கள். 76ல் எம்பி எலெக்ஷன் வந்தது, ஒரு சீட். ஏவிபி ஆசை தம்பிங்கிற ஒரு வட சென்னையில் இழுபறியில் ஜெயித்தார். கொஞ்சம் நெருக்கி ஜெயித்தார், கொஞ்சம் குறைந்த வாக்கு வித்தியாசத்தில் ஜெயித்தார். 39 தொகுதியிலும் ஜெயித்தாங்க, தோத்தாங்க திமுக. அப்போவே இழுத்து முடியாச்சா? 77ல் சட்டசபை தேர்தல் வந்தது, அப்பவும் இழுத்து முடியாச்சா? தோற்று போனீங்களே. அதுக்கப்புறம் 80ல் இந்திராகாந்தியோடு சேர்ந்து என்னென்னதோ பண்ணீங்க, அப்பவும் இழுத்து முடியாச்சா? 84ல் என்ன ஆயிடுச்சு? எம்ஜிஆர் இப்போ இதுக்கு போனார், உடல்நலம் சரியில்லாமல் புரூக்ளின் அதுக்கு அமெரிக்காவுக்கு. அப்போ கருணாநிதி ஒரு எலெக்ஷனில் நிற்கலையே, நின்னா ஜெயிக்க மாட்டோம்னு அப்பவும் இழுத்து முடியாச்சே. 91ல் வந்து ஜெயலலிதா அவர் இழுத்து மூடினாங்களே, எப்படி இழுத்து மூடினாங்க? 2 சீட்டு வந்தது ராஜீவ்காந்தி கொலை இருக்கும்போது, ரெண்டே ரெண்டு சீட்டு. கருணாநிதி ஒரு 600 ஓட்டில் துறைமுகத்தில் ஜெயித்தார், இன்னொருத்தர் ஜெயித்தார், எக்மோர்லேயோ ஏதோ ஜெயித்தார், பரிதி இளம்வழுதி. அது எல்லாம் 2 சீட்டு முடியாது, 91லேயும் முடியாது. ஆக எம்ஜிஆர் உயிரோடு இருந்த 10 வருடமும் திமுகவை வந்து இழுத்து மூடினாங்க. ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருந்த 15 வருஷத்துலேயும் திமுகவை இழுத்து மூடினாங்க. அதனால் இப்போ அதாவது திமுகவுக்காகத்தான் மக்கள் ஓட்டு போடுறாங்களே ஒழிய கருணாநிதிக்காக யாரும் ஓட்டு போடுவது இல்லை. எம்ஜிஆர் மாதிரி கருணாநிதி கட்சியை விட்டு விலகி ஒரு தனி கட்சியை ஆரம்பித்து ஜெயிச்சிருந்தா அப்போ நான் ஒத்துக்குவேன் நீங்கள் சொல்கிறது. கருணாநிதி இல்லாமல் இருந்திருந்தால் திராவிட இயக்கம் இழுத்து மூடப்படும். காரணம், அவருக்கு தனிப்பட்ட செல்வாக்கு என்பது எப்போதும் கிடையாது. திமுகவில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள், உறுப்பினர்கள் அவங்க அந்த கட்சிக்காகத்தான் ஓட்டு போடுறாங்க அப்படிங்கிறது இன்றைக்கி இருக்கிற கிட்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கங்க. சுந்தரமுருகன் சொல்கிறது அப்பட்டமான பொய் அப்படிங்கிறது அடுத்த கட்ட கருத்து. அடுத்தது ரகுபதி, அவரும் அநேகமாக சீக்கிரம் பொன்முடி மாதிரி வீட்டுக்கு போயிடுவாருன்னு நினைக்கிறேன். உதயநிதியை டைரெக்டாக அப்படியே மறைமுகமாக தாக்குறார். கருப்பு பணம் இல்லாமல் சினிமா இருக்காது, கருப்பு பணம் இல்லாமல் சினிமாவை சேர்ந்த யாரும் இருக்க முடியாது அப்படிங்கிறது.
சினிமாவில் நடிக்கிறவங்கள்ட்ட வந்து ஊழல் இல்லைன்னு சொல்லி எதுவுமே சொல்ல முடியாது. கருப்பு பணம் தான் சினிமாவில் முதல் பணம். எனவே கருப்பு பணம் வாங்காமல் எந்த சினிமா நடிகரும் இருக்க முடியாது. 100 கோடி 200 கோடி வாங்கினா அவ்வளவையும் கணக்கில் காமிச்சிட்டு 80 லட்சம் 80 கோடியை கொண்டு யாரும் டாக்ஸ் கட்ட மாட்டாங்க.
அது வந்து இவர் வந்து இப்போ யாரை நினச்சி சொல்கிறாருன்னு தெரியலை.
ஒருவேளை தெரிஞ்சு சொல்கிறாரா தெரியாமல் சொல்கிறதா தெரியல. ஏன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி சினிமா துறையில் நீங்கள் யார்கிட்ட வேணாலும் போய் கேளுங்க, எப்படிப்பா இன்றைக்கி சினிமா இயங்கி கொண்டு இருக்கிறதுன்னா அது திமுகவோட கருப்பு பணத்தினால தான் சினிமா இயங்கிக்கிட்டு இருக்கு. என்னப்பா சொல்கிற? ஆமாம் சார், ரெட் ஜெயண்ட்டுன்னு வச்சுட்டாங்க, உதயநிதி தான் அதனுடைய சொந்த இது. அவங்க இங்கே கொள்ளையடிக்கிற பணத்தை பூரா இங்கே வந்து முதலீடு செய்கிறாங்க. அதுவும் சேஃபாக பாதுகாப்பாக முதலீடு செய்கிறாங்க. அவங்களுக்கு நஷ்டம் வராத மாதிரி. தேட்டரில் ஒரு படத்தை போட்டால் சரியாக ஓடலைன்னு வைங்க, அப்போ என்ன ஆயிரும், நஷ்டம் வந்துடும். அதனால் அவங்க அப்படி இல்லை, அவங்க இன்னொருத்தவங்க படத்தை வாங்கி போடுவாங்க. 15% அவங்க எடுத்துக்குவாங்க. அந்த படம் ஓடுதோ ஓடலை, ஆனால் பாவம் தயாரிப்பாளர் நஷ்டம் வந்தால் தயாரிப்பாளர் தலையில் துண்டை போட வேண்டியதுதான். அவங்களுக்கு வேண்டியது 15. ஆக அந்த இருந்து வந்த கருப்பு பணத்துக்கு வந்து 15% க்ளீனாக வந்துக்கிட்டு இருக்கு. அப்படியும் கருப்பு பணம் வந்து குமியுது, லஞ்ச பணம். அதை என்ன பண்ணுறாங்க, லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் அந்த மாதிரி மற்ற தயாரிப்பு நிறுவனத்துக்கு வட்டிக்கு கொடுக்குறாங்க. உங்கள்கிட்ட வட்டி திரும்பி கொடுக்க மாட்டேன்னு சொல்ல முடியுமா? போலீஸ் வச்சு கேஸை போட்டுருவான். போலீஸ் வச்சு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ பேசுகிறவனெல்லாம் கண்டு அங்கே இந்த ஐடி டீமில் ஒரு குரூப் வச்சுருக்கான். அவன் சொன்னால் போலீஸ் ரெடியாக இருக்கான், அவனை புடி, உடனே போய் பிடிச்சிடுவான், உடனே போய் பிடிச்சிடுவான். அதனால உங்களுக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, இப்போது வட்டிக்கு கொடுத்துட்டு அவன் திருப்பி கொடுக்க முடியாதுன்னு சொன்னால் விடுவானா? அதனால் அதில் வேறு வருமானம். அடுத்தது சினிமா நடிகர்களுக்கெல்லாம் சினிமா பட தயாரிப்பு, இப்போ கமல்ஹாசன் எடுக்கிறாரு, ரஜினிகாந்த் வச்சு ஃபுல் பணம் அவங்க தான் வட்டி. அப்போ கருப்பு பணம் விளையாடுகிறதுன்னு ரகுபதி யார் சொல்கிறாரு? உதயநிதியை தான் சொல்கிறாருன்னு நினைக்கிறேன். கூடிய சீக்கிரம் ஒரு பதவி காலியாயிரும் அப்படின்னு நினைக்கிறேன். நல்லது நடக்கட்டும். இவங்க பதவியெல்லாம் காலியானால் நல்லது தான். ஏன்னா இப்போ சமீப காலமாக அதிகமாக உளறி கொண்டிருப்பதில் ஒரு ஆள் வந்து ரகுபதி அப்படிங்கிறத நம்முடைய இறுதி கருத்தாக பதிவு செய்கிறோம். இத்துடன் இன்றைய அரசியல் ஆடுகளம் நிறைவு பெறுகிறது. மீண்டும் நாளை புதிய செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம், ஜெயந்த்.